ஹலோ மேடம், என்ன லுக்கு?
என்ன கன்றாவி இது?
ராவி இல்ல, வேஷ்டி சட்டை. பாக்குறதுக்கு மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு இருக்கேனா?
ம், கன்றாவியா இருக்க.
எருமை, உன்னை அங்கதான் நிக்க சொன்னேன், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னைய திட்டுறது இருக்கட்டும், அங்க உன் பையன் என்ன கோலத்துல நிக்கிறான்னு பாருமா, மாப்பிள்ளையான்னு கேக்குறான்.
டேய், என்னடா கோலம் இது?
பார்த்தா தெரியலையா மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு இருக்கேன்னு?
ம், தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சுதான் உனக்கு கல்யாணம். அதுக்கு முன்னாடி கல்யாணத்துல எதிர்பார்க்காத. என்ன நாங்களே சொன்னாலும் வேஷ்டி சட்டை கட்ட மாட்டேன். இன்னைக்கு என்னடா புதுசா வேஷ்டி சட்டையெல்லாம் கட்டியிருக்க?
தானே அதானே கேளுமா, கேளு, நல்லா கேளு.
அது ஒன்றும் இல்லை.
எதுவும் இல்லாத வரைக்கும் நல்லது. எதுவும் இருந்துச்சுன்னா உங்க அப்பா இருக்கிட்ட விழுகும் நாலு.
அம்மா நீ வேறம்மா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது மாவிளக்கு பூஜை, ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபங்க்ஷன். இதில் நம்ம ட்ரெடிஷ்னல் வேஷ்டி சட்டை கட்டினது தானே நல்லா இருக்கும், அதாம்மா போட்டிருக்கேன்.
அம்மா அம்மா சும்மா சும்மா மாப்பிள்ளை ஜம்முன்னு இருக்கானா மாப்பிள்ளை ஜம்முன்னு இருக்கானான்னு கேட்குறாமா. ஒருவேளை பொண்ணுக்குன்னு செட் பண்ணிட்டானா என்னவோ.
என்னடா அந்த மாதிரி எதுவும்?
இந்த மாதிரிலாம் எதுவும் இருந்துச்சுன்னா உன்கிட்ட தான் முதல்ல சொல்லுவேன்.
எதுக்கு உங்க அப்பா கிட்ட என்னை கோத்து விடுறதுக்கா?
ஏம்மா இவன் போற போக்கே சரியில்லை, உன்னையும் என்னையும் நல்லா கோத்து விட்டு போயிடுவான் போல இருக்குமா. முதல்ல இவனை இதை கழட்ட சொல்லுமா.
விடுடி, பாக்குறதுக்கு அழகா இருக்கான். போட்ட துணியை போய் கழட்ட சொல்லிக்கிட்டு இப்படியே இருக்கட்டும் விடு.
பாத்தியில பாத்தியில இப்ப என்ன பண்ணுவ, இப்ப என்ன பண்ணுவ?
இந்த வீட்டில் எனக்கு ஒரு மரியாதையே இல்லை. நானும் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்.
மேடம், உங்களை விட ரெண்டு மடங்கு ரெண்டரை மடங்கு அதிகமா சம்பாதிக்கிறோம் சரிங்களா? அடக்கி வாசிக்கணும், இல்லைன்னா அடக்கி போடுவோம். அப்பா போட்ட பிச்சையில தான் புழுக்க உனக்கு கிடைச்சிருக்கு, மறந்துடாத.
எம்மா இங்க பாருமா இவனை.
உங்க அக்கா போற பெரும் அக்கா போர் தான் எனக்கு.
மவனே இரு இரு, நல்லா எதுலையாவது நீ ஒன்று வசமா சிக்கு. அன்னைக்கு இருக்குடி உனக்கு டின்னு கட்ட வைக்கிறேன் நான். என்னை பேசின பேச்சுக்கு இந்த அம்மா உன்னை தூக்குற தூக்குக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வைக்கிற ஆப்பு.
எண்ணெய் எடுத்து வச்சாச்சு, சூடம் பத்தி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. வேற என்ன? ஆ, வெத்தலை பாக்கு பதினோரு ரூபா காசு, அதை வைக்க மறந்துட்டேன், அதையும் எடுத்து வைக்கணும்.
எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா என்ன?
ஆ எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். வெத்தலை பாக்கும் காசு மட்டும் வைக்கணும். வெத்தலை பாக்கு வாங்கியிருக்கேன் என்ன?
அந்த கட்டப்பையில இருந்துச்சா இல்லையா?
எங்க இருந்துச்சு? இல்லையே, இருந்ததை மட்டும்தான் எடுத்து வச்சிருக்கேன். தேங்காய் அதை உரிக்கணும், அதையும் வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. வேற எதுவும் இல்லையே.
என்னது வெத்தலை பாக்கு வைக்கலையா? வெத்தலை பாக்கு சேர்த்துல காசு வாங்கினாவே பத்து ரூபா.
எந்த கடையில வாங்கின?
டவுன்ல தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா, நம்ம வாங்கிட்டு வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்ல வேண்டியது. நீயும் வாங்கிட்டு வந்திருக்கா பாரு எப்படின்னு. வாங்கும்போது ஒரு எட்டி எட்டி பாக்குறது இல்லையா, என்னென்ன கொடுத்துருக்கான் என்னென்ன வச்சிருக்கான்னு. காசை எடுத்து நீட்டி போட்டு கொடுத்ததா அப்படியே வாங்கிட்டு வந்துடுறது. இதே நம்ம வாங்கிட்டு வந்திருந்தா ஆட்டம் கட்டுறது.
சரி சரி, இப்போ ஒன்றும் இல்லை, அங்கே போய் வெத்தலை பாக்கு போகிற வழியில வாங்கிக்கலாம். மற்றதெல்லாம் எடுத்து வச்சிங்களா என்ன? அப்பா, இந்நேரத்துக்கு நம்ம ஏதாவது அம்மா சொல்லி மறந்துட்டு வந்திருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்நேரத்துக்கு அம்மா ஆட்டம் கட்டி இருப்பாங்க.
இதுவே அவங்க மறந்துட்டாங்கன்னு எப்படி நைஸா நழுத்துறாங்க பாத்தீங்களாப்பா?
மாடி, அது பேர் தான் குடும்ப தலைவி. குடும்ப தலைவினா அப்படிதான். அவங்க என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம், நம்ம கேட்க கூடாது. ஆனா நம்ம ஒரு சின்ன கடுக்க கீழே கொட்டினாலும் நம்மள வாழு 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 வாழுன்னு கத்துவாங்க.
நான் கத்துறது இருக்கட்டும், முதல்ல எடுத்து வச்சுட்டு போய் கிளம்புங்க. இங்கே நீ துணியை மாத்தாம அப்படியே உக்காந்துக்கிட்டே இரு மணி கணக்கா.
என்ன கையில பீரோல இருக்க சேலையெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கும் போல இருக்கு.
எனக்கு இல்ல, இந்த நம்ம வீட்டுல ஒருத்தி இருக்காளே அவளுக்கு தான். சேலையா? எனக்கா? வேண்டாமா. எவரு எப்பயும் பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்க. பாக்குறவங்க எல்லாரும் புள்ளைய லட்சணமா ஒரு சட்டை பாவனை துணி போடலாம், இல்லைன்னா ஒரு சேலை துணி கட்டலாம். அதை விட்டுவிட்டு எப்ப பார்த்தாலும் உங்க புள்ள இந்த பேண்ட் சட்டையோட தான் திரியுதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஒழுங்கு மரியாதையை சேலையை கட்டிட்டு பாத்துக்க. ஏம்மா அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாமா. வேண்டாம் நோண்டான்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் அரைஞ்சு போடுவேன் பாத்துக்க. சேலை கட்டுறதா இருந்தாலும் பிளவுஸ் வேணுமா? இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவேன்னு சொல்லினா உன் பிளவுஸ் ஆல்ரெடி கொண்டு போய் கொடுத்து நான் தைக்க வச்சுட்டேன். இந்த இது எல்லாத்துக்கும் பிளவுஸ் தைச்சு வச்சிருக்கேன். இனி எல்லா விசேஷத்துக்கும் நீ சேலை தான் கட்டணும். இந்தா இதுல எதையாவது ஒன்று எடுத்து கட்டு. எம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுமா. பிடிக்காது நொடிக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. கல்யாணம்லாம் ஆச்சுன்னா சேலை தான் கட்டணும், பேண்ட் சட்டையோட தெரிய முடியும். ஆனா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேனே, அப்புறம் எப்படி? சும்மா விதண்ட வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காத, ஒரு சேலை எடுத்து கட்டு. எம்மா வேண்டாமா, பாரு அப்புறம் நீ அடி வாங்கிருவ பாத்துக்க.
அடி, நீ வயசுக்கு வந்தப்ப சீர் சுத்தினப்ப உன்னை சேலையில பார்த்தது. அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் இந்த சேலை கட்டி நாங்க பார்த்ததே இல்லை. இந்த சேலையை கட்டுனா என்னம்மா?
எப்பா அதெல்லாம் நிக்காதுப்பா, வேண்டாம்பா. ஆமா ஆமா நிக்காது, எங்களுக்கெல்லாம் நிக்குது, உனக்கு மட்டும் நிக்காம போகுதா? ஒழுங்கு மரியாதை கட்டுடி இத. வேண்டானா விடுவே.
எம்மாடி, அப்பாவுக்காக கட்டுமா? அப்பா உன்னை சேலையில பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
சபா சொன்னாலே கேட்க மாட்டீங்க. உங்க அப்பா ஆசைப்படுறாருல கட்டு, எனக்காக கட்டலினாலும் பரவாயில்ல, உங்க அப்பாவுக்காக கட்டு. இந்தா புடி. ஒண்ணு கொடுத்தா பத்தாத இத்தனை எடுத்துட்டு வந்து போட்டிருக்கம்மா. ஆமா நான் எடுத்து கொடுத்தா அது சரியில்லை இது சரியில்லை, இதை கட்ட முடியாது அதை கட்ட முடியாதுன்னு. அதான் உனக்கே பிடிச்ச மாதிரி நீயே எடுத்து கட்டுன்னு மொத்தத்தையும் எடுத்துட்டு வந்து போட்டிருக்கேன், கட்டு. ஷோ எனக்கு சேலையும் கட்ட தெரியாது, வேண்டான்னு சொன்னா அந்த அம்மா கேட்க மாட்டேங்குது. கட்டப்பிள்ளே.
ஏ மச்சி, ஏ மச்சி, டே கதிரு, ஹே வா மச்சி. பாவி, என்னடா கோலம் இது? பாக்குறவங்களாம் அழகா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்றீங்களாடா? மனசு நோகிற மாதிரி என்ன கோலம் கன்றாவி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இல்ல, நாங்கெல்லாம் பேண்ட் சட்டையோட திரிகிறோம், நீ என்ன புதுசா வேஷ்டி சட்டை? என்னடா எதுவும் உள்குத்து கிழ்குத்து எதுவும் இருக்கா? ஒரு குத்தும் இல்லடா, ட்ரெடிஷ்னல் வேறுன்னு போட்டிருக்கேன்டா. ஏய், இந்த வேர் புடுங்குற வேலையெல்லாம் எங்க கிட்ட வச்சுக்காத, ஒழுங்கு முறையது சொல்லி. என்ன மேட்டர்? ஒன்னும் இல்லடா, சும்மா தான்டா போட்டேன். அவனே நெருங்கிட்டா இன்னும் கொஞ்சம் தெளிவு மட்டும் கிடைச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் அவ்வளவுதாண்டி மாப்பு. அப்புறம் உனக்கு எல்லாரும் சேர்ந்து வைக்க போறாங்க ஆப்பு. வாய மூடுறா லூசு பயல. கோயில்கிட்ட போவோமா? ம், போகணும் தான். நம்ம ஆளுகிட்ட திருவிழா முடியறதுக்குள்ள உன்னை சேரியில கொண்டு வரணும்னு சொன்னேன். சேரியை கட்டுனா நம்மள ஏத்துக்கிட்டதா அர்த்தம். சேரியை கட்டிக்கிட்டு வருவாளா என்னன்னு தெரியல.
லாஸ்ட் நாள் திருவிழா, அதனாலதான் நான் இந்த வேஷ்டி சட்டையோட வாரேன். நமக்கு என்ன வாட்ச் இருக்குன்னு பாப்போம். ஏய் எருமை, எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க? போவோமா? போவோம் போவோம், வா போவோம். வெளியே தான் ஆளை காணோம். சேலையோட வந்தா சந்தோஷம்தான்.
மாப்பிள்ள
ஆ மாமா வாங்க.
உட்காருங்க உட்காருங்க, ஏன் எந்திரிக்கிறீங்க?
இருக்கட்டுங்க மாமா. என்ன விஷயங்க?
இல்லைங்க மாப்பிள்ள, என்னை தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க. நான் அப்படி சொல்றேன்னு உங்க மேல எனக்கு அளவு கடந்த மரியாதை இருக்கு. என் பையனை விட உங்களை எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும்.
சொல்லுங்க மாமா.
இந்த உலகத்துல பெத்தவங்க பக்கத்துல இருந்து நல்லது கெட்டது சொல்லி தரணும். ஆனா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க வளரலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏதோ சில பல பிரச்சனைகளால நம்ம வீட்டுல ஏதோ மனக்கசப்போட இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில நீங்க இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். என் பொண்டாட்டி அப்படிதான் வாய் துடுக்க ஏதோ ஒன்று பேசுவா வைப்பா. அவ அப்படிதான், அது உங்களுக்கே தெரிஞ்சதுதான்.
ஆ தெரியுங்க மாமா. இப்போ எதுக்கு அதை பேசுறீங்க?
இல்லைங்க மாப்பிள்ள, என் பொண்ணு அந்த மாதிரி கிடையாது. என் பொண்டாட்டி அந்த மாதிரி இருந்தாலும் என் பொண்ணு உங்க மேல அன்பையே வச்சிருக்கா, அவ்வளோ பாசத்தையும் வச்சிருக்கா. நீங்க இப்படி முகம் கொடுக்காம பேசாம இருக்கிறது அவளுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க கொஞ்சம் மனசை புரிஞ்சுக்கிட்டு நீங்க தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்.
மாமா நான் இப்போ வரைக்கும் விட்டு கொடுத்து தாங்க மாமா போறேன்.
நான் விட்டு கொடுத்து போகணும்னா அது கிடையாது. அவ ஏதோ மனசு கஷ்டத்துல இருக்கா, குழந்தை வயிற்றுல சுமந்துட்டு இருக்கா. இந்த நேரத்துல இப்படி நீங்க ரெண்டு பேரும் பேசாம இருக்குது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. வயிற்றுல இருக்குது உங்க அம்மாவா இருக்கலாம், இல்ல உங்க அப்பாவா கூட இருக்கலாம். அவங்க கிட்ட நீங்க இப்படிதான் அன்பை வெளிப்படுத்துவீங்களா? சொல்லுங்க பாப்போம். நீங்க பட்ட கஷ்டம் எதையுமே உங்க குழந்தைங்க படக்கூடாதுன்னு நினைக்கணும். சின்ன வயசுல இருந்து உங்களை எல்லாருமே மனசு நோகிறபடி கஷ்டப்படுத்தி தான் பார்த்துருக்கீங்க. அதே கஷ்டத்தை நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுத்தா அப்புறம் அவங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடுமே மாப்பிள்ள. நீங்க புரிஞ்சு நடந்துப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆனா நீங்க நினைக்கலாம் மகா எல்லாத்தையும் சொல்லிட்டாலோ அதனாலதான் இவர் நம்ம கிட்ட இப்படி பேசுறாரோ, அது கிடையாது. அவ என்கிட்ட எதையுமே சொல்லல. நீங்க ரெண்டு பேரும் பேசுனதை நான் கேட்டேன், அதனாலதான் நான் வந்து பேசுறேன். எனக்காக என் பொண்ணையும் மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். என் பொண்டாட்டி பண்ணின பாவத்துக்கு என் பிள்ளைய தண்டிச்சிடாதீங்க.
ஐயோ மாமா, அந்த மாதிரி வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க மாமா.
ஒரு தடவை உங்க பொண்ணை எனக்கு கட்டி வைங்கன்னு சொல்லி உங்க காலில் விழுந்து கெஞ்சினேன். மனசு இறங்கி கட்டி வச்சிங்க. அத்தையை எதிர்த்து அப்படி இருந்தோம். நான் ஏதோ எல்லாரும் என்னை திட்டுறாங்கன்ற ஒரு கோவத்துல அப்படி பண்ணிட்டேன். ஆனா இதுக்கப்புறம் சொல்றேன் மாமா, சத்தியமா சொல்றேன், மகா மேல நான் கோவமே பட மாட்டேன்.
மாப்பிள்ள, என் பையன் கூட அவன் பொண்டாட்டியை புரிஞ்சுக்காம சில டைம் பேசும்போது என் பொண்ணு அப்படி பேசுனா நான் எப்படி கஷ்டப்படுவேனோ அந்த மாதிரி தான் என் பையனை பிடிச்சி திட்டுவேன். ஆனா இன்னைக்கு நீங்களே என் பொண்ணுகிட்ட இப்படி மூஞ்சி காட்டாம இருக்கிறது மனசு கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி பண்ணாதீங்க. நான் இருக்கணும் இல்லையோ, ஆனா என் பொண்ணு உங்களை நம்பி வந்தவ. அவளை நீங்க தான் நல்லபடியா பாத்துக்கணும். நீங்களே இப்படி மனசு உடைஞ்சு பேசிட்டீங்கன்னா அவ எங்க போவா சொல்லுங்க பாப்போம். பொண்டாட்டி இத்தனை தடவை நீ உன் புருஷனை விட்டுட்டு வான்னு கூப்பிட்டப்ப கூட என் பொண்ணு என் புருஷனை விட்டுட்டு வர முடியாதுன்னு தான் இருக்காளே தவிர ஒரு தடவை கூட உங்களை விட்டுட்டு போகணும்னு ஒரு நாள் யோசிச்சது கிடையாது. அப்படியேப்பட்டவளை நீங்க புரிஞ்சுக்கணும் மா மாப்பிள்ள, புரிஞ்சுக்கோங்க.
சரிங்க மாமா, நான் புரிஞ்சுக்கிட்டேன் மாமா. மகா மேல இனி நான் கோவமும் பட மாட்டேன். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்.
பொறுக்கி பயலே, எல்லா பிள்ளைங்க வாழ்க்கையும் கெடுத்துட்டு இப்ப நல்லவன் மதி இங்க வந்து படுத்து கிடக்குறியா? இன்னைக்கு அடிக்கிற அடியில நீ என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு பாரு. ஐயோ என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க. கொல்லுங்க சார் அவனை, அடிச்சு கொல்லுங்க சார். அவன் புள்ளையே இல்ல சார், அவனை அடிச்சு கொல்லுங்க சார். ஐயோ நீ அப்பனே கிடையாதுயா, எனக்கு அப்பனே கிடையாது. அப்பாவே இல்லையா? உன்னை இன்னைக்கு தும்சம் பண்றேன். ஐயோ விட்டுருங்க சார், விட்டுருங்க சார், விட்டுருங்க சார், விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க. இவ்வளவு நேரம் கண்டது கனவா? ஐயோ கனவுல கூட என் அப்பங்காரன் போலீஸோட வந்து என்னை புடிச்சு கொடுக்குறானே, இன்னும் நெசத்துலயும் வந்தானே என்ன பண்றது? ஐயோ சாமி, இப்ப இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டியே ஆகணுமே ஆண்டவா. டே சரவணா, எப்ப வேணாலும் உன் அப்பனால உனக்கு ஆபத்து வரலாம்டா. அதுக்கு முன்னாடி நீ ஏதாவது ஒரு பிளான போட்டு நீ சேஃப்டியா இருக்கணும். இல்லைன்னா அவ்வளவுதான்டா, உன் சோழிய ஒரே தான் முடிச்சிருவாங்க. கனவுலயே அந்த அடி விழுகுது, நிஜத்துல ஐயோ நினைச்சு கூட பார்க்க முடியல. தும்சம் பண்ணிருவாங்கடா. முடிஞ்ச அளவுக்கு முழிச்சுக்கோ, முடிஞ்ச அளவுக்கு தப்பிச்சுக்கோ, அதுக்கு முன்னாடி பிளான பண்ணிக்கோ.